வணக்கம் மக்களை. இன்றைக்கி பிக் பாஸ் அந்த லைவில் பார்த்தீங்கன்னா அந்த Soundaryaவும் ரியானும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. முத்துக்குமரன் மேலே உள்ள அந்த Soundaryaவுக்கு அந்த பார்வை வந்து அந்த வெஞ்சன்ஸ் வந்து என்னென்னு தெரியுது அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறதுலே. அவங்க முத்துக்குமரனை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. முத்துக்குமரன் முத்துக்குமரன் நினச்சிக்கிட்டு இருக்காரு, தான் தான் பெரிய ஆள், தனக்கு தான் எல்லாம் தெரியும், அதாவது தனக்கு காம்படிட்டராக ஒரு சில பேரை மட்டும் பிக் பண்ணி அவங்களோட மட்டும் அவர் மோதணும்னு நினைக்கிறாரு, மித்தவங்களெல்லாம் சாதாரணமாக நினச்சிட்றாரு. இதுக்கு முன்னாடி அந்த ஜெஸ் மேட்ரு சொன்னார்ல, இவங்கெல்லாம் குதிரை ஜோக்கர் அந்த மாதிரி சொல்லி வச்சார்ல, அதை வந்து இங்கே கொண்டு வந்து பேசுகிறாங்க. ஸோ அதனால தான் நான் அவருக்கு வந்து அந்த ஸ்டோரியை, அந்த லெட்டரை வந்து அந்த ஸ்டோரியை அவருக்கு அகேன்ஸ்டாக கொண்டு போக நினச்சேன். ஸோ அந்த முத்துக்குமரனுக்கு வந்து அதை வந்து அதை புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கதையை கொண்டு போனேன். ஆனால் எனக்கு கரெக்டான வேர்ட்ஸ் யூஸ் பண்ண தெரியலை அப்படின்னு வந்து ரயன்ட்ட வந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது அந்த Soundarya வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரயனும் அந்த மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த ஆனால் இதில் பாருங்கள், நேற்று நடந்த அந்த சீக்ரெட் டாஸ்கில் நம்ம சொல்லியிருந்தோம், நம்மளுக்கே புரிஞ்சுது, எல்லாருமே அந்த அந்த டாஸ்க்கை விட்டு வெளியே வந்து ரியல் கேரக்டராகவே மாறி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற அப்படின்னு அந்த பொண்ணு ஒத்துக்கிறது Soundarya. நான் நேற்று வந்து அந்த கத்துச்சில் பக்கத்தில் உட்காந்தா லவ்வா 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 அப்படின்னு அவர் அது மாதிரி அது வந்து ரியலாகவே அது கேரக்டர் விட்டு வெளியே வந்து உண்மையாகவே கத்திருக்கு. அது அதுவே ஒத்தி ஒத்துக்கிறது. அவங்க வந்து லவ் பண்ணுறத யாரோ பொறாமப்படுறாங்களாம். அதாவது ஒரு சா சாச்சனா இவங்கெல்லாம் வந்து அவங்க லவ் பண்ணுறது வந்து பொறாமப்படுறாங்களாம், பக்கத்தில் உட்கார்றது வந்து பொறாமப்படுறாங்களாம். ஸோ அவங்க கே அவங்க பேசிக்கிட்டு இருந்ததை வந்து இவங்க கேட்டுருந்துருப்பாங்க போல். ஸோ அதனால் க ட்ரிக்கர் ஆகி கடுப்பாகி அந்த கேம் அந்த டாஸ்கோட கொண்டு வந்து பர்சனலாகவே கத்தியிருக்கு அந்த பொண்ணு. ஸோ அந்த டாஸ்கோட மெயின் வந்து டாஸ்க்கை டாஸ்க்காக பார்த்து விளாண்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதை கொண்டு வந்து அவுட் ஆஃப் டாஸ்கில் போய் பர்சனல் வெஞ்சன்ஸ் கொண்டு வந்து திணிக்கிறதுனால தான் கொஞ்சம் பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இல்லாமல் போயிட்டுருக்கு. இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா நம்ம முத்துக்குமரன் அவர் வந்து வர்ஷினிகிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வர்ஷினியும் முத்துக்குமரனும் தனியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வர்ஷினி சொல்கிறாங்க, எனக்கு பேச தெரியாத முத்துக்குமரன், அதுதான் எனக்கு பெரிய ட்ராபேக்கே அதுதான், அதனால தான் ரொம்ப எனக்கு செட்பேக் ஆகுது அப்படின்னு. அது முத்துக்குமரன் அழகாக சொல்லிகிட்டு இருக்காரு. நீங்கள் முதல்ல வந்ததுக்கும் மொதல் வாரத்துக்கும் இதுக்கும் எவ்வளோ பரவாயில்ல, மொதல் வாரத்தில் நிறையா வேர்ட்ஸ்லாம் விட்டீங்க, இந்த வாரம் எவ்வளவோ பரவாயில்ல, காலையில் Soundarya கூப்பிட்டு அப்ரிஷியேட் பண்ணதும் நிறையா மா மாற்றம் தெரியுது உங்கள்கிட்ட அப்படின்னு சொல்லி அவர் அட்வைஸ் பண்ணுறாரு. அதுக்கு வர்ஷினி சொல்கிறாங்க, அதுக்கு எனக்கு டைம் வேணும்ல, அதுக்குள்ளே என்னை எலிமினேட் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. அதுக்கு முத்துக்குமரன் சொல்கிறாரு, கற்றுக்கிறணும்னு தெரியாத விஷயத்த தெரியாதுன்னு ஒத்துக்கிறவன் எப்போவுமே பொழைச்சிக்கிருவான். ஆனால் தெரியாத விஷயத்த தெரியும்னு, அதாவது தெரியாத விஷயத்த தெரிஞ்சுக்கிறணும்னு நினச்சா அது ஈஸியாக தெரிஞ்சுக்கிறலாம். அந்த விஷயத்த நீங்கள் பண்ணுறீங்க, நீங்கள் கண்டிப்பாக வெளியே போக மாட்டீங்க. ஸோ நீங்கள் வந்து கற்றுக்கோங்க, இன்னும் கண்டிப்பாக நிறையா டைம் இருக்குது. விஜய் சேதுபதி சார் சொன்னது மாதிரி தெரியாததை தெரியாதுன்னு ஒத்துக்கிட்டு தெரிஞ்சுக்கோ தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லி சூப்பராக அது பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.